mayilosai நேயர்களுக்கு வணக்கம். மயிலோசையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி பார்த்துருப்போம். அந்த வரிசையில் navakailayam கோவில்களை வரிசையை நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். நவக்கிரக வரிசையில் 9 கோயில்கள் அந்த காலத்தில் கட்டப்பட்டு அதுக்கு நவகைலாயம்னு பேர் வச்சுருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா papanasam, cheranmahadevi, kodakanallur, sangani, murapanadu, srivaikundam, thenthiruperai, rajapathy, senthipoomangalam அப்படிங்கிறது தான் அந்த 9 கோவில்கள் இருக்கிற இடம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற முதல் ஸ்தலமான சூரிய ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த சூரிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் தான் இருந்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற chandran sthalam தான் பார்த்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில தான் இருக்குது அந்த chandran sthalam. இதை பற்றி விரிவாகவே நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம நவகைலாயத்தில் இருக்கிற 3வது கோவிலான செவ்வாய் ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். நவகைலாயத்தில் இருக்கிற இந்த செவ்வாய் ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா திருநெல்வேலி மாவட்டம் cheranmahadevi முக்கூடல் போகிற வழியில் நடுக்கல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அதில் தெற்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் kodakanallur இருக்குது. அந்த கோடகநல்லூரில் தான் இந்த செவ்வாய் ஸ்தலமும் இருக்குது. நவகைலாயத்தில் 3வது கைலாயமான kodakanallur ஸ்ரீ கைலாயநாதர் திருக்கோவில். நவகிரகங்களில் செவ்வாய் தலமாக இந்த கோவில் இருக்குது. கார்கோடக கஷேத்திரம் அப்படின்னும் கோடகனூர் அப்படின்னும் இந்த ஸ்தலத்தை சொல்கிறாங்க. மனுஷனோட வாழ்க்கையில் செவ்வாய் தசை 7 வருஷம் நடக்கும். இந்த 7 வருஷம் செவ்வாய் பகவானோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை சீராக போகும். நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். இப்படிப்பட்டவங்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து வழிபடணும். இந்த கோவிலோட வரலாறை இப்போ பார்ப்போம். ஆதி காலத்தில் முனிவர் ஒருத்தர் காட்டில் தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த முனிவருக்கு உதவியா அவரோட மகன் யாகம் நடத்துறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் சேகரிக்க போயிருக்காரு. அப்போ அந்த வழியா காட்டுல வேட்டையாட வந்த பர்ஷித் மகாராஜாவோட மகன் முனிவர் யாகம் செய்யற வழியா வந்திருக்காரு. அரசகுமாரன் அந்த முனிவரை கூப்பிட்டுருக்காரு. ஆனா அதை பத்தி எதுவுமே கவனிக்காம அந்த முனிவர் யாகம் வளர்க்கறதுலே தான் ரொம்ப குறியா இருந்திருக்காரு. இதனால ராஜகுமாரனுக்கு ரொம்ப கோபம் வந்திருக்கு. இந்த கோபத்தினால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கீழே செத்து கிடந்த ஒரு பாம்பை எடுத்து முனிவரோட கழுத்துல போட்டுட்டு போயிட்டாரு. திரும்பி வந்த முனிவரோட மகன் தன்னோட தந்தையோட கழுத்துல இறந்த பாம்பு கிடக்கிறத பார்த்து இந்த செயலை செஞ்சது அரசகுமாரன் தான் அப்படின்னு ஞான திருஷ்டியில தெரிஞ்சுக்கிட்டு அந்த ராஜகுமாரனுக்கு என் தந்தையோட கழுத்துல செத்த பாம்பை போட்டதுனால உன்னோட தந்தையும் பாம்பு கடிச்சு தான் சாவாரு அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட பரிஷத் மகாராஜா அவங்களோட ரொம்ப ஆஸ்தான ஜோதிடர்கள் எல்லாத்தையும் வர வச்சு தன்னோட ஜாதகத்தை நல்லா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜோதிடர்களும் அவருக்கு சர்பத்தால தான் கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அந்த பரிஷத் மகாராஜா தன்னோட உயிரை பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாருன்னா, 7 மலை 7 கடல் தாண்டி கப்பல்ல மணிமண்டபம் கட்டி அங்க தங்கிட்டு இருந்திருக்காரு. விதி சும்மா விடுமா? விதிவசத்தால கார்கோடகன் அப்படிங்கிற பாம்பு அந்த மன்னர் சாப்பிடுற பழத்துல சின்ன புழுவா உருமாறி அதுல புகுந்து பரிஷத் மகாராஜாவை தீண்டி இருக்கு. மகாராஜா அந்த இடத்துல இறந்தும் போறாரு. ராஜாவை தீண்டிய பாவம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு விஷ்ணுவை பார்த்து தியானம் பண்ணுச்சான். விஷ்ணு அங்க தோன்றி சிவபெருமான வழிபட்டா இந்த பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படியே சிவனை வழிபட்ட பாம்பு சாப விமோச்சனம் பெற்றது. பாம்போட பாவத்தை போக்க சிவன் கைலாயத்துல இருந்து வந்ததால கைலாசநாதர் அப்படிங்கிற பேரும் அவருக்கு ஒண்ணு உண்டு. கைலாசநாதர் கோவில் பல இடத்துல இருக்கு. அதுல இந்த கோவிலும் ஒண்ணு. அங்காரகன் இங்க சிவனை வழிபட்டாரு. அதனால இது செவ்வாய் பரிகார தலமா இருக்கு. சிவனை வேண்டிய கார்கோடகன் சர்ப்பம் முக்தி அடைந்ததால் கார்கோடகநல்லூர் அப்படிங்கிற பெயர் இந்த தலத்திற்கு வந்திருக்கு. இந்த திருக்கோவில்ல சுவாமி கைலாசநாதராகவும் அம்பாள் சிவகாமி அம்மனாகவும் அருள் பாலிக்கிறாங்க. கோடகநல்லூர்ல வடபுறமாக ஸ்ரீ கைலாயநாதர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல கொடிமரம், கோபுரம் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஜாதகத்துல செவ்வாய் தசை நடக்கிற போது இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டா நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இங்க உள்ள நந்திக்கு செவ்வாய் தோஷத்தால கல்யாணம் தள்ளி போற பெண்கள் 58 விரலி மஞ்சளை தாலி கயிற்றுல கட்டி மாலையா அணிவிச்சு வழிபட்டாங்க அப்படின்னா சீக்கிரமா கல்யாணம் நடக்கும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது நீங்க குடும்பத்தோட இந்த செவ்வாய் ஸ்தலமான kodakanallur கோவிலுக்கு வந்து உங்களோட தோஷங்கள் எல்லாத்தையுமே போக்கி நீங்க வளமாக வாழணும். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இது நவ கைலாசத்தில் 3வது ஸ்தலம் செவ்வாய் ஸ்தலம். இது வந்து நவ கைலாசத்தில் 3வது kodakanallur. இந்த ஊரில் வந்து செவ்வாய், ராகு, கேது 3 ஒரே இடத்துல இருக்குது. இங்கே பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர், கொடிமரம், பள்ளியர் திவார்னு எதுவும் கிடையாது. இந்த சுவாமியே வந்து செவ்வாய் வடிவத்தில் இருக்கார். ஒரு சுவாமிக்கு வந்து டெய்லி 8 அங்கவஸ்திரம் உடுத்துறது இந்த ஸ்தலத்தில் தான். இது வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு அடுத்தது. வைத்தீஸ்வரன் கோயிலை சுற்றி வர பிரகாரத்தில் செவ்வாய் இருக்கும். இந்த சுவாமியே செவ்வாயினுடைய அம்சத்தில் இருக்கார். agathiyar வழிபட்ட ஸ்தலம் இது. தாமிரபரணி பூவாக மிதந்து சிவனாக மாறினது தாமிரபரணியில். சாமி பேர் வந்து கைலாசநாதர், அம்பாள் பேர் வந்து சிவகாமி அம்பாள். இங்கே ராகு கேது வடிவத்தில் ஒரு அம்பாள் இருக்கா. அந்த அம்பாள் பேர் வந்து சர்ப்பயாட்சி ஆனந்த கௌரி அம்பாள். சர்ப்பங்கிறது பாம்பு, ஆட்சிங்கிறது ஆள்றது, அனந்தன்கிறது கேது பகவான், கௌரிங்கிறது அம்பாள் பேர்.
இங்கே செவ்வாய் ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம் இது. இங்கே நந்தியன் பெருமானுக்கு நித்தியம் திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணங்கிறது நம்ம வீட்டில் பையனுக்கு கல்யாணம் இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் இல்லைன்னா விரலி மஞ்சள் 21 மஞ்சள் விரலி மஞ்சள் கட்டி போட்டாச்சுன்னா கல்யாணம் வந்துடும். மணி கட்டுறது குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை, உடம்பு சரியில்லை, வியாபாரம் எல்லா விஷயத்துக்கும் மணி கட்டி போட்டால் ரொம்ப விசேஷம். இங்கே செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடக்கும். சாமிக்கு துவரம் பருப்பு சாதம் நைவேத்தியம் பண்ணி அன்னதானம் போடுவோம். அது போட்டாச்சுன்னா செவ்வாய் தோசை இருந்தால் நிவர்த்தி ஆயிரும். இது காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், வைத்தீஸ்வரன் கோயில் மூணுக்கும் ஒரே கோயில் இந்த கோயில்.